Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I get the girls with their nails done now.
ஒரு வழக்கு cross-examination ஸ்டேஜில் இருக்கும்போது டாக்குமெண்ட்ஸ், அதாவது நீங்கள் கொண்டு வரக்கூடிய எவிடன்ஸ் இல்லை விட்னஸ், அதை உங்கள் வழக்குக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் அதை வந்து சமர்ப்பிக்கலாமான்றதை கேட்டிருக்கீங்க. பொதுவாக இந்த மாதிரியான கேள்விகள் வந்து நிறைய பேர் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ட்ரையல் சொல்லக்கூடிய இந்த cross-examination stage வரும்போது முன்கூட்டியே நம்ம ஒரு சிவில் வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அதுக்கு தேவையான எவிடன்ஸை வச்சு நீங்கள் வழக்கு பிளைண்ட் போடும்போதே சில எவிடன்ஸ் வந்து கொடுத்துருப்பீங்க. அவ்வப்போது வந்து நீங்கள் எக்ஸாமினேஷனோ இல்லை இந்த வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கும் போது நீங்கள் அடிஷ்னலாக இன்வெஸ்டிகேஷன் கோர்ட் வெரிஃபிகேஷன் அப்போது அண்ட் then வந்து நீங்கள் சமர்ப்பிக்க தவறான அந்த டாக்குமெண்ட், மேலும் வந்து சில பேர் வந்து ஜெராக்ஸ் காப்பீஸை வந்து வச்சுருப்பாங்க. ஸோ ஒரிஜினலை வந்து வெரிஃபிகேஷனுக்கு கோர்ட்டில் சமர்ப்பிப்பாங்க. இது இல்லாமல் வந்து சில ஆவணங்கள் உங்களுக்கு சடனாக வந்து கிடைக்குது டியூரிங் the cross examination, அப்போ வந்து கொடுக்கலாமா, இது வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. ஆல்ரெடி வந்து சில இடங்கள்ல வந்து இதை அக்செப்ட் பண்ணலை. ஸோ இதுக்கு வந்து என்ன செய்யலாம்ன்ற மாதிரி கொஷின். ஸோ நான் வந்து ஒரு வழக்கை வந்து உதாரணமாக கொடுக்குறேன். அந்த வழக்கில் சுப்ரீம் கோர்ட் வந்து இதற்கான ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வழக்கில் என்ன நடந்தது, பிட்டிஷனர் சைடு வந்து என்ன சப்மிட் பண்ணியிருக்காரு, அண்ட் then கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்ன, ஜட்ஜ்மெண்ட் என்னன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த ஒரு நம்ம பார்க்க போகிற வழக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவில் கேஸ், நில சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு. இதில் வந்து party and opposite party, plaintiff and டிஃபெண்டண்டாக இந்த சிவில் கேஸில் வந்து ஆஜராகிறாங்க. இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டை இனிஷியலாக ஹைகோர்ட்டில் வந்து நிராகரிக்கப்படுறாங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு பேருக்குமான பார்ட்டி அண்ட் ஆப்போசிட் பார்ட்டி ரெண்டு பேருக்குமான சிவில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது cross-examination ஸ்டேஜ் வருது. அப்போ வந்து இந்த பார்ட்டி வந்து சடனாக ஒரு விட்னஸை வந்து கொண்டு வராரு. அதே மாதிரி ஒரு ஃப்ரெஷ் ஆன ஒரு டாக்குமெண்ட், அதாவது எவிடன்ஸ், முக்கியமான அந்த வழக்குக்கு தேவையான ஒரு எவிடன்ஸை கொண்டு வராரு. அப்போ ஹைகோர்ட் என்ன பண்ணுறாங்க, இந்த வழக்கை வந்து அந்த பர்டிகுலர் எவிடன்ஸையும் விட்னஸையும் ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, during the cross almost judgement stage வரப்போகுது. இந்த நிலையில் வந்து ஒரு ஃப்ரெஷ் டாக்குமெண்ட்டை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி இந்த வழக்கை வந்து நிராகரிக்கிறாங்க, அந்த பர்டிகுலர் டாக்குமெண்ட்டை. இதை எதிர்த்து என்ன பண்ணுறாரு, அந்த பார்ட்டி வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தராரு. அந்த வழக்கோட தீர்ப்பை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த வழக்கில் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழக்கில் ஃபஸ்ட்டு ரெண்டு விஷயத்த வந்து சுப்ரீம் கோர்ட் பார்க்குறாங்க. ஒன்று வந்து ஒரு விட்னஸ் இல்லை நீங்கள் ஒரு டாக்குமெண்ட்டை ப்ரொவைட் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் அந்த டாக்குமெண்ட் அந்த வழக்குக்கு முதல்ல தேவையான ஒரு முக்கியமான வழக்கா, ஏன் வந்து இந்த ஸ்டேஜில் நீங்கள் அந்த டாக்குமெண்ட்டை வந்து கொண்டு வரீங்க, அதற்கான ஜஸ்டிஃபிகேஷன் ப்ராப்பராக இருக்கா அப்படின்றத பார்க்குறாங்க. அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழக்கில் அந்த வழக்கோட பார்ட்டியே வந்து விட்னஸாக வருவார் அவருடைய ஓன் கேஸுக்கு. இந்த மாதிரி அந்த ஃபைனல் ஸ்டேஜில் வர்றதையும் ஏற்கனவே இருக்கிற கோர்ட் வந்து நிராகரிச்சிருக்காங்க. இந்த வழக்குக்கு பார்ட்டி வரலாமா வரக்கூடாதா அப்படின்றது அடுத்த ஒரு கொஷின். தேர்டு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த civil code of civil procedure, நார்மலாக சிபிசின்னு சொல்லுவோம், 1908 இந்த பர்டிகுலர் ஆக்டில் order 7 rule number 14 and then order 8 rule number 1A subsection 4 and then order 8 13, இந்த மூணு ஆர்டர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விட்னஸை நீங்கள் எந்த ஸ்டேஜில் வந்து கொண்டு வரலாம் நீதிமன்றத்துக்குன்றதுக்கான விளக்கம் வந்து ஆல்ரெடி இதில் கொடுத்துருக்காங்க. அந்த பர்டிகுலர் விளக்கத்தின் அடிப்படையில் பார்க்கணுன்னா நீங்கள் cross-examination டைமில் ஒரு விட்னஸையோ இல்லை ஃப்ரெஷ் டாக்குமெண்ட்டையோ நீங்கள் வந்து சமர்ப்பிக்கலாமா? அது வந்து அந்த சமர்ப்பிக்கும் டாக்குமெண்ட் நீதிமன்றம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆச்சுன்னு சொன்னால் தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம்ன்றத இந்த பர்டிகுலர் செக்ஷன்ஸில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதையும் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அப்சர்வேஷன் பண்ணுறாங்க. எதனால் வந்து ஹைகோர்ட் வந்து இந்த நிராகரிப்பு செஞ்சுருக்காங்க அப்படின்றத வேலிடேட் பண்ணுறாங்க ஒன்று ஒன்றா. ஸோ அப்போ வந்து இந்த முடிவில் வந்து இந்த சுப்ரீம் கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம், ஒரு வழக்கில் அவங்களே, அதாவது வழக்கை தொடர்ந்த நபரே ஒரு விட்னஸாக வர்றாருன்னு சொன்னால் இது ஏற்றுக்கொள்ளப்படுமானால் தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்னா வந்து இந்த order 7 and then 8 and 13 வந்து ஒரு நபர், வழக்கை தொடர்ந்த நபர் ஒருவேளை வந்து சிவில் வழக்காக இருக்குது. அப்போ அவருக்கு வந்து அவருடைய சூழ்நிலையில் அவரே ஒரு பார்ட்டிக்கு, இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஒரிஜினல் டாக்குமெண்ட் இருக்குது, ஜெராக்ஸ் டாக்குமெண்ட் வந்து சமர்ப்பிச்சிருக்காரு. அந்த டாக்குமெண்ட்டை எப்போ கிரியேட் பண்ணது, யார் மூலியமாக செஞ்சது, எப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் ஆனிச்சு, ஸோ இதை கண்ணில் நேரில் பார்த்த சாட்சிகளை அந்த பர்சன் வந்து கொண்டு வராரு. அப்போ இவரே வந்து சில கேள்விகளுக்கு வந்து பதில் கூறக்கூடிய நிலையில் இருக்கிறாரு. அப்போ அந்த விட்னஸ் பாக்ஸ்லேயும் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும்போது ஆல்ரெடி இதற்கான ப்ரொவிஷனும் இருக்குது. அப்போது அந்த கேஸுக்கு அது தேவையான நபராக இருக்கும் பட்சத்தில் தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். ஸோ இது வந்து பாயிண்ட் நம்பர் 1. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஷ் டாக்குமெண்ட்டை நீங்கள் வந்து கொடுக்கலாமான்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம். எதனால் cross-examine ஸ்டேஜில் அந்த ஃப்ரெஷ் டாக்குமெண்ட்டை கொண்டு வரீங்கன்ற ஜஸ்டிஃபிகேஷனை நீதிமன்றத்துக்கு கொடுக்குறோம். அப்போ நீதிபதி அவர்கள் அந்த வழக்குக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஜஸ்டிஃபிகேஷனும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகினாருன்னு சொன்னால் தாராளமாக அப்ரூவ் பண்ணலாம். எதன் மூலியமாக அப்ரூவ் பண்ணலான்னா, ஆல்ரெடி நான் குறிப்பிட்டிருக்க மாதிரி இந்த order 7 rule 14 and then order 8 and 13 ஒரு பார்ட்டி அவங்களுடைய வழக்குக்காக இருந்தாலும் சரி, ஆப்போசிட் பார்ட்டி ஒருவேளை வந்து இந்த இப்போ நான் சொல்லக்கூடிய அனைத்து ப்ரொவிஷன் ஆப்போசிட் பார்ட்டிக்கும் உண்டு. எந்த பார்ட்டியாக இருந்தாலும் சரி, எதர் வந்து பிளைன்டிஃபாக இருந்தாலும் சரி, டிஃபனண்ட்டாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து அவங்களுடைய வழக்குக்கு தேவையான ஒரு ஃப்ரெஷ் டாக்குமெண்ட்டோ இல்லை ஓரல் எவிடன்ஸோ இல்லை விட்னஸோ இல்லை யார் வேண்டாலும் என்ன டாக்குமெண்ட் வேண்டாலும் அந்த பர்டிகுலர் தருணத்தில் cross-examination டைமில் நீங்கள் கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா அதற்கான ஜஸ்டிஃபிகேஷன் நீதிமன்றத்தில் முறையாக சமர்ப்பித்து நீதிபதி வந்து அதற்கு ஆட்சேபனை தெரிவிக்கலை, அக்செப்ட் பண்ணுறாருன்னு சொன்னால் தாராளமாக இதை வந்து சமர்ப்பிக்கலாம். ஸோ இதுதான் வந்து இதற்கான ஜட்ஜ்மெண்ட்டில் குறிப்பிட்டிருக்க டீட்டெயில்ஸ். ஸோ இது மூலிமா நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம், உங்களுக்கு ஒரு வழக்கு நடக்குது, ஒரு சிவில் வழக்கு நடக்குது. அப்போ அந்த வழக்கில் சடனாக உங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட் கிடைக்குது. அந்த வழக்கோட ஸ்டேஜ் ட்ரையலில் இருக்குது, இல்லை cross-examinationல இருக்குது, இல்லை judgement going to be coming very ஷார்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு ஒரு அந்த வழக்குக்கு நீங்கள் ஜெயிக்கிறதுக்கோ இல்லை உங்களுக்கு அது முக்கியமான டாக்குமெண்ட்டாக இருந்தால் உங்கள் வழக்கோட அந்த சாராம்சத்தை மாற்றக்கூடிய விஷயமாக இருக்கும்போது தான் நீங்கள் வந்து தாராளமாக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கலாம். இப்போ இதுக்கான ப்ரொசீஜர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கோ அந்த ஸ்டேஜில் உங்கள் அட்வொகேட் ஆல்ரெடி உங்கள் சார்பில் வந்து வாதாடிட்டு இருப்பார். அப்போ நீங்கள் என்ன எவிடன்ஸ் இருக்கோ அவரோட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணணும். அப்போ அந்த டாக்குமெண்ட்டை எப்படி சமர்ப்பிக்கலாம், அதுக்கான நீங்கள் ஜெராக்ஸ் வச்சுருக்கீங்களா இல்லை ஒரிஜினல் வச்சுருக்கீங்களா, அந்த ஒரிஜினல் வேறு ஒரு நபர்கிட்ட இருந்து நீங்கள் கொண்டு வரணுமா, இல்லை வந்து நீங்கள் விட்னஸை வந்து கொண்டு வர போகிறீங்களா, அது அந்த விட்னஸோட பேர்கள் என்ன, எத்தனை விட்னஸ் பார்ட்டிஸை வந்து நீங்கள் கொண்டு வர போகிறீங்க, அண்ட் then வந்து இதுக்கு முன்னாடி வந்து எதனால் வந்து உங்களால் நீதிமன்றத்தில் இந்த விஷயங்களெல்லாம் ஆஜர்படுத்த முடியல, அண்ட் then டாக்குமெண்ட்டை வந்து சமர்ப்பிக்க முடியல, இதற்கான ஒரு வேலிட் ஜஸ்டிஃபிகேஷன். ஸோ இது எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணும். அப்போது கோர்ட் ஜட்ஜ் வந்து அக்செப்ட் பண்ணுறாரு, இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான எவிடன்ஸ்ன்னு அவருக்கு தெரிவித்தாலே போதும். அக்செப்ட் பண்ணால் தாராளமாக இந்த டாக்குமெண்ட்ஸை சமர்ப்பிக்கலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதெல்லாம் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.